ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ், ரொம்ப சுலபமானதும் ரொம்ப கடினமானதும் ரெண்டு இருக்குது. சுலபமானது என்னன்னா, கணவன் மனைவி உறவு, காதல், நட்பு, உறவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, சும்மா போட்டு கொடுத்தா போதும், உடஞ்சிட்டு போயிடும். அதே ரொம்ப கடினமானது என்ன தெரியுமா? அந்த உடஞ்சி போன உறவை திருப்பியும் கொண்டு வந்து இணைக்கிறதுன்றது. அதாவது கண்ணாடி அழகாக இருக்குது, ஆனால் கல் போட்டு உடச்சதுக்கப்புறம் ஒட்டினா என்ன, ஒட்டலனா என்ன, அது அலங்கோலம் தானே. ஸோ இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, போட்டு கொடுக்குறேன் இல்லை நல்லது செய்கிறேன்னு சொல்லி போய் கடைசியில் போட்டு கொடுத்த மாதிரி அந்த கணக்கு வந்து போட்டு கொடுத்து தான். அந்த போட்டு கொடுத்து என்ன பண்ணுறாங்க, நட்பை உடச்சிட்றாங்க, காதலை உடச்சிட்றாங்க, கணவன் மனைவி உறவு உடச்சிட்றாங்க, உறவுகளை உடச்சி விட்டுறாங்க. ஆனால் அது இணைக்கும் போது ரொம்ப கடினமானது என்னடான்னா, திரும்பி பழைய லெவலுக்கு அதை கொண்டு வர்றதுனா முடியாத செயல். ஆனால் ஒன்று பண்ணலாம், அதை புதுப்பிச்சுக்கலாம். அதாவது புது கண்ணாடி வாங்கின மாதிரி கணக்கில் வச்சு அந்த வாழ்க்கையை திருப்பியும் புதுசாகவே ரன் பண்ணி கொண்டு வந்துடலாம். இல்லை நான் உடஞ்சி போனதை ரெடி பண்ணுறேன் அப்படின்னா அது பண்ண முடியாது. நீங்கள் என்ன பண்ணலாம்னா, அதுக்கு பதில் திருப்பியும் முடிஞ்சு போனதை தூக்கி போட்டுட்டு திருப்பி புதுசாக வரலாம்ப்பா அப்படின்னு சொல்லி உங்கள் லைஃப்பை, உங்கள் நட்பை, உங்கள் கணவன் மனைவி உறவு, காதல் எல்லாமே புதுசாக கொண்டு வந்துருங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா புது காதல், புது திருமணம், புது நட்பு, இந்த மாதிரிக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதனால் புது நட்பு, புது காதல்னா புது வேற ஒன்று நினச்சிடாதீங்க. அந்த உறவுல திருப்பியும் புதுசாக ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ண மாதிரி கணக்கில் வந்தீங்கன்னா எல்லாமே சரி பண்ணி நேர் கொண்டு வந்துடலாம்.